வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல சங்குப்பூவை வச்சு எப்படி ஒரு டீ தயாரிக்கிறது, அதை குடிச்சா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உச்சி முதல் பாதம் வரைக்கும் ஏராளமான பிரச்சனைக்கு இந்த சங்குப்பூல தீர்வு இருக்கு. மேலை நாடுகள்ல இதோட மகத்துவம் தெரிஞ்சு ப்ளூ டீ அப்படின்னு குடிக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல ரொம்ப ஈஸியா கிடைச்சும் நம்ம பயன்படுத்துறது இல்ல. இந்த சங்குப்பூ டீயோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா நீங்களும் இதை டெய்லி எடுத்துக்குவீங்க. இதை எப்படி தயாரிக்கிறது, இதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்துல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 சங்குப்பூ எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுல போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாமே அந்த ப்ளூ கலர்ல மாறிடும். பூ வந்து வெளிர் நிறத்துல ஆயிடும். இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வடிகட்டி நம்ம குடித்தோம் அப்படின்னா சூப்பரான ப்ளூ டீ ரெடி ஆயிருச்சு. இதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த செடி வந்து சும்மா வேலியோரத்தில், தெரு ஓரத்தில் இந்த மாதிரி கிடக்கும். இதோட விதையை நம்ம தொட்டியில் போட்டு வச்சாலே நல்லா படர்ந்து வளரும். இதில் கஃபைன் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 0% வந்து கார்போஹைட்ரேட் கொழுப்புகள் கொண்டது. உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த பானமாக இருக்கும். உணவு கழிவுகளை வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துது. அதோடு மட்டும் இல்லாமல் பசியை சரியான அளவில் தூண்டி அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க உதவுது இந்த ப்ளூ டீ. டெய்லி நம்ம ஒரு கப் வெது வெதுப்பான ப்ளூ டீயை குடிக்கிறது மூலமாக உடல் கழிவுகள் எல்லாமே முறையாக வெளியேற்றப்பட்டு வயிறு, கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தம் செய்து உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம சருமத்தில் ஒரு கூடுதலான பளபளப்பும் பொலிவும் கிடைக்கும். அதே போல் இதில் ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது தலையோட இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. இதனால உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைக்குது. தலைமுடியின் வேர்க்கால்களை உள்ளுக்குள்ளிருந்து வலுப்படுத்தி முடியின் வளர்ச்சியை வேகமாக தூண்டுறதுக்கு இந்த சங்குப்பூ டீ ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி டைப் 2 நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவு திடீர்னு அதிகரிப்பதை தவிர்க்க முடியும். இதோட செரிமானத்தையும் எளிதாக்குதான். இதோட இதர பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுல கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய புரோந்தோசயடினின் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கு. அதே மாதிரி சுவாச கோளாறுகள், சளி மற்றும் இருமலுக்கு சிறந்த நிவாரணமா இது செயல்படுது. இந்த டீயை நம்ம தினமும் குடிச்சிட்டு வரும்போது ஆஸ்துமா உள்ளிட்ட பல்வேறு அழற்சி மற்றும் சுவாச கோளாறுகள் தீர்க்கப்படுது. இவ்வளவு மருத்துவ குணங்கள் வாய்ந்த இந்த டீயை வந்து நீங்க காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை குடிக்கலாம். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் அண்ட் வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.